ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு அச்சம் உங்கள் நண்பன். சந்தையில் அடுத்தது என்ன என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கி Nifty 12,182 புள்ளிகள் இருந்தது. தற்போது 10,500 புள்ளி வரை சரிந்திருக்கிறது. இன்ஃபேக்ட் பட்ஜெட்டான பிப்ரவரி 1ஆம் தேதி கூட Nifty 12,000க்கு மேலே தான் இருந்தது. பெரிய பாதிப்பை பட்ஜெட்னால் கூட அடையாத ஒரு சூழ்நிலையில் இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளாகவே சந்தையில் இருந்த அந்த ஒரு பாயன்சி கண்டிப்பாக குறைந்து பெரும் சரிவை சந்திக்கிறது. இந்த சரிவுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா, முதல்ல இந்திய நிதி நிறுவனங்கள் சார்ந்த சில கவலைகள், ரெண்டாவது Coronavirus, மூணாவது கச்சா எண்ணெய் போர், நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், இப்படி பல விஷயங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்து சந்தையை அச்சுறுத்தும் விதமாக அமைகின்றன. எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்குது, அடுத்து என்ன ஆகும், இன்னும் இதை விட மோசமாக போகுமா? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் பிரதானமாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் கூட முதலீட்டை விட கொரோனா வைரஸை பற்றின ஃபைல்ஸோ அல்லது டேட்டாவோ அதை தான் அதிகமாக பகிர்கிறார்கள், அதை பற்றி தான் அதிகமாக பேசுகிறார்கள். இப்படி ஒரு அச்ச சூழல் வளர்ந்திருக்கிறது. சந்தையில் அச்சம் நிலவுவது என்பது புதிதல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அச்சம் அதிகமாகும். இந்த மாதிரி அச்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் சந்தையில் நிலைப்பதற்கும் அந்த சந்தையில் ஜெயிப்பதற்கும் நம் முதலீடுகளை சரியாக அமைப்பதற்கும் மிக முக்கியமான ஒரு காரணி. இந்த காலகட்டத்தில் எல்லோருமே பயப்படும் போது நாம் அந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய முதலீட்டு எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக மற்றவர்கள் அச்சப்படும் போது நாம் பேராசைப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு சந்தை கோட்பாடு இருக்கிறது. ஆனால் இது போன்ற ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு பேராசைப்படணுமா, இருக்கிற பணத்தை எல்லாம் ஒரே நாளில் போய் மார்க்கெட்டில் போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலையும் வரக்கூடியது தான். அது இயல்பான ஒரு கேள்வி, மிக நியாயமான ஒரு கேள்வியும் கூட. என்னை பொறுத்தவரை அச்சம் அதிகமாக தென்படும் ஒரு சூழ்நிலையில் நாம் அந்த அச்சத்தை எதிர்கொள்ளும் விதம் தான் நம்முடைய ஒரு முதலீட்டு எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நாம் இந்த அச்சத்தை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து மட்டுமே இருக்கிறது. ஏன்னா இந்த அச்சம் என்பது நிலையானதில்லை. இது ஒரு சில காலகட்டத்துக்கு இருக்கும், அதுக்கப்புறமா மெதுவாக குறையும், அப்புறம் நீங்கவே நீங்கிடும். அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம்? ஒன்றுமே பண்ணாமல் வேடிக்கை பார்க்க போகிறோமா, அல்லது இருக்கிற எல்லா பணத்தையும் போய் அவசர அவசரமாக போட போகிறோமா, அல்லது இது ரெண்டும் இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு முதலீட்டு பார்வையை நாம் வகுத்து கொண்டு அதன்படி நடக்க போகிறோமா? இதுதான் ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் இருக்கக்கூடிய சவால். என்னை பொறுத்தவரை பெருவாரியான முதலீட்டாளர்கள் இந்த அச்சம் அதிகமாகும்போது எதுவுமே செய்யாமல் ஒருவித விரைந்து போகிறார்கள். ஒரு விதமாக, அதாவது எதுவுமே செய்ய மாட்டாங்க. எப்போ மார்க்கெட் மறுபடியும் எழும் அப்படின்றதையே பார்த்து கொண்டிருப்பார்கள். தொடர்ந்து சந்தை விழும், விழும்போது எதுவுமே செய்ய மாட்டாங்க. மறுபடியும் எழும்போதும் வேடிக்கை பார்ப்பார்கள், மீண்டும் விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில். உங்களை சுற்றி நீங்கள் இது போன்ற பல பேரை பார்ப்பீர்கள். அப்புறம் சந்தை நல்லா எழுந்து அந்த அச்சம் விலகிய பிறகு அவங்க நிறைய முதலீடுகள் செய்ய முன் வருவார்கள். இது முதலீட்டு பலன் தரக்கூடிய ஒரு அணுகுமுறையே இல்லை. அதே சமயத்தில் மார்க்கெட் விழுந்திருக்குன்னு எல்லா பணத்தையும் ஒரே நாளில் போடுறதும் நல்லதல்ல. ஏன்னா மறுபடியும் மார்க்கெட் விழுந்ததுன்னா உங்களுடைய அந்த நம்பிக்கை அச்சமாக மாறி உங்களை எல்லாத்தையும் விற்றுட்டு போக கூட செய்யலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அச்ச சூழலில் நாம் நம்மளை எப்படி மேனேஜ் பண்ணுறோம், நம்மளுடைய முதலீடுகளை எப்படி கையாள்கிறோம், நம்மளுடைய அச்சத்தை எப்படி கையாள்கிறோம், அதை எப்படி நாம் கடந்து வருகிறோம் என்பதுதான் நாம் இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். அச்சம் இருக்க வேண்டும், ஆனால் அந்த அச்சத்தை எதிர்கொள்ளும் விதத்தில்தான் நாம் வித்தியாசப்பட வேண்டும். முதல்ல இவ்வளவு பயம் இருக்கக்கூடிய அன்னைக்கு என்ன சார் பண்ணுறது? விலகியும் இருக்கக்கூடாது, எல்லா பணத்தையும் ஒரே நாளில் போடவும் கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை அந்த மாதிரி நாட்களில் போட்டுட்டு எஞ்சி உள்ள பணத்தை ஒவ்வொரு வாரமும் போடலாம், இல்லது ஒவ்வொரு மாதமும் போடலாம், அல்லது பணமாகவே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு முறையும் அச்சம் அதிகரிக்கும் போது கொஞ்சம் பணத்தை போடலாம். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு அணுகுமுறையை நாம் கையெடுக்கலாம். ஒரே நாளில் பணத்தை போடக்கூடாது, நிச்சயமாக போடக்கூடாது. ஆனால் ஒரு பேட்டர்ன் படி அப்பப்போ போட்டிங்கன்னா உங்களுடைய முதலீடுகள் என்ன ஆகின்றன என்பதை நீங்கள் புரிந்து புரிந்து ரியாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு தொகையை இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. முதலீடு பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து அதை கவனிக்க போகிறீங்க. மறுபடியும் இதையும் தாண்டி ஒரு அச்ச சூழல் வறுமையாயின் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் போடலாம். அல்லது அச்சம் கொஞ்சமாக விலகி தெளிவு வந்து நல்ல செய்திகள் வர துவங்கிய பிறகு கூட கொஞ்சம் போடலாம். ஆனால் எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்ப்பது இந்த மொத்த ஒரு வாய்ப்பையும் நழுவு விடுவதற்கு சமமாகிவிடும்.
இன்னைக்கு ரெண்டு விதமான ஃபேக்டர்ஸை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதுதான் இந்த அச்சம் விலகுவதற்கு காரணமாக அமையும். ஒன்று, குளோபல் ஃபேக்டர்ஸ். இந்த கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர் இடையேயான போர் என்ன ஆகிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஒருவித சமரசத்துக்கு வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அடங்கிவிடும். ரெண்டாவது, Coronavirus சார்ந்த கவலைகள் இன்னும் எத்தனை வாரங்களுக்கு நிலைக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும். அதனுடைய அந்த முன் நகர்வு எப்படி இருக்கிறது, வார வாரம் அது இன்னும் மோசமாகிறதா அல்லது குறைகிறதா என்ற ஒரு பார்வையை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உள்ள சூழலில் சீனாவை பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் ஒரு விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை தான் அது குறிக்கிறது. மற்ற எல்லா நாடுகள்லேயும் இதே போல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காங்கிறத நம்ம வரும் வாரங்களில் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தொடர்ந்து வறுமையாயின் நிச்சயமாக அச்சம் குறையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த மாதிரி அந்த சூழ்நிலை மாறி ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு இடத்துல நம்ம முதலீடுகள் சார்ந்த அந்த அச்சம் சந்தையில் குறையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்போ இன்னையிலிருந்து அந்த காலகட்டம் வரை நாம் நம்மளை எப்படி மேனேஜ் பண்ணுறோம், நம்மக்கிட்ட இருக்கிற சொற்ப பணத்தையும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறோம், அல்லது இன்னும் பணத்தை முதலீடு செய்வதற்கு எங்கிருந்து நம்ம அந்த முதலீடுகளை ஏற்பாடு செய்கிறோம், அதை எப்படி நம்ம செலுத்துகிறோம் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் சர்வதேச அளவில் பார்க்க வேண்டியது, வட்டி விகிதங்களை எப்படி அரசுகள் முன்னெடுத்து செல்கின்றன என்பது. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நிறைய குறைச்சாச்சு, இன்னும் கூட குறைக்கலாம் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பு. சந்தைக்கு இது ஏற்கனவே தெரியும். இன்னைக்கு ஐரோப்பாவில் சில நாடுகள் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வட்டி விகிதத்தை 50 புள்ளிகள் குறைத்திருக்கிறார்கள். India என்ன செய்ய போகிறது என்பதை நாம் வரும் வாரங்களில் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்ன நடக்கிறது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்போ வட்டி விகிதங்கள் குறைவாக இருந்தால் அது இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கு உதவும் என்பதே பொருளாதார பார்வை. ஏன்னா கடன் வாங்குபவர்களுக்கு அது ஒரு உந்துதலாக இருக்கும். அவங்க இன்னும் கடன்களை வாங்கலாம், வட்டிக்கு நம்ம செலுத்தக்கூடிய பணம் குறையலாம். இந்த மாதிரி பல சாதகமான விஷயங்கள் இதனால் அமையலாம். பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கும் நாடுகள் என்ன செய்கின்றன என்பதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்படி சர்வதேச ரீதியாக நடக்க வேண்டிய நிகழ்வுகளை எல்லாம் நான் சொல்லிவிட்டேன். இப்போ இந்தியாவில் என்ன எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ரெண்டாவது. ஏன்னா நமக்கு இருக்கிற பயம் நம்ம சந்தை சார்ந்தது, அமெரிக்க சந்தை சார்ந்தது மட்டுமல்ல. நம்ம நாட்டில் ஏற்கனவே பொருளாதார வளர்ச்சி சூழல் 5% இருக்கும்போது அதுவே நம்ம அச்சத்துக்கு அடிப்படையில் ஒரு காரணமாக இருந்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. இருந்தும் நம்ம பங்குச்சந்தையில் Nifty யினுடைய மதிப்பு அதிகமாகத்தான் இருந்தது, ஜனவரிலையும் சரி பிப்ரவரி 1ஆம் தேதி சரி. இதற்கு காரணம் சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் மீது நமக்கு அதிக பற்று இருந்தது, சந்தையில் நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அந்த நிறுவனங்களே Nifty யின் மதிப்பு கூடுவதற்கு காரணமாக இருந்தது. இப்போ வரும் வாரங்களில் அந்த நிறுவனங்களுக்கு என்ன ஆகிறது என்பதை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த நிறுவனங்களுடைய ஸ்டெபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, India வில் இருக்கக்கூடிய பணவீக்கம் குறைய வேண்டும். குறைஞ்சாதான் வட்டி விகிதம் குறைய முடியும். அது எப்படி நகர்கிறது என்பதை பார்க்க வேண்டும். மூன்றாவது, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ஸ், அது நுகர்வோருடைய நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது பொருள்களை வாங்கக்கூடிய அந்த மேலாளர்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது பேங்கர்ஸுடைய நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது சிஇஓஸுடைய நம்பிக்கையாக இருக்கலாம். இந்த நம்பிக்கை இன்னும் வரும் வாரங்களில் எப்படி நகர்கிறது என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டும். அந்த நம்பிக்கை கடந்த சில வாரங்கள் முன்வரை அதிகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது எந்த அளவு குறைஞ்சிருக்குன்றதே இன்னைக்கு நமக்கு தெரியல. சீனாவில் வெகுவாக குறைந்தது என்ற தகவல் நமக்கு 2 வாரம் முன்னாடி வந்துருச்சு. India வில் இந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்ற தகவல் நமக்கு வருவதற்கு இன்னும் சில காலமாகும். அந்த தரவுகள் வரும்போது அதிலிருந்து நம்ம சில கன்க்ளூஷன்ஸை ட்ரா பண்ண முடியும். அந்த நம்பிக்கை அதிகமாக சரியவில்லை என்றால் அது நல்ல செய்தி என்றே நான் சொல்வேன். அதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இறுதியாக, அரசு இதுவரைக்கும் இந்த கொரோனா வைரஸுக்கும் சரி, இந்த கச்சா எண்ணெய் வீழ்ச்சிக்கும் சரி, இந்த ஒரு அச்ச சூழ்நிலைக்கு அரசின் பங்கிற்கு பெரிதாக எந்த ஒரு பாலிசி அனௌன்ஸ்மெண்ட்டும் இதுவரைக்கும் கொடுக்கல. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு முடிந்த பிறகுதான் அதுக்கான பெரிய அறிவிப்புகள் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த ஆண்டினுடைய நிதிநிலை நமக்கு ரொம்பவே ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையில தான் அரசை வைத்திருக்கிறது. அதை முடித்து கொண்டு தான் அவங்க எந்த விதமான ஒரு போல்ட் மூவையும் எடுப்பாங்கன்றது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த வரும் வாரங்களில் சர்வதேச சூழ்நிலையும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும், நம்ம நாட்டு சூழலையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த ரெண்டு சூழல் மாற்றங்களும் எப்படி அமைகின்றன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு இன்றைக்கு உலக சந்தையிலும் இந்திய சந்தையிலும் இருக்கக்கூடிய இந்த அச்சத்தை நமது நண்பனாக மாற்றிக்கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். இது போன்ற காலகட்டங்களில் யார் யார் அச்ச சூழலை தனது நண்பனாக மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் முதலீட்டு வெற்றி அதிகமாக பெறுவார்கள் என்பதே வரலாறு. இந்த வரலாறு மறுபடியும் நமக்கு இதே போல தான் அமையும் என்பதே என்னுடைய கருத்து. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நடப்புகளை தெளிவாகவும் உண்மையாகவும் சொல்வதே எங்களுடைய குறிக்கோள். நன்றி.